இப்போ நம்ம பார்க்க போகிறது tenth maths chapter ஃபஸ்ட்டில் example one point one two பார்க்க போகிறோம். கிடைமட்ட கோட்டு சோதனையை பயன்படுத்தி கீழ்கண்ட சார்புகளில் எவை ஒன்றுக்கொன்றானவை என காட்டுக. இப்போ நமக்கு மூணு டயக்ராம் கொடுத்துருக்காங்க. கிடைமட்ட கோடு சோதனை ஃபஸ்ட்டு வந்து ஒரு புள்ளியில் வந்து ஒன்றுக்கொன்று சார்புன்னா எப்படி இருக்கும்? ஒரு இடத்துல வெட்டினா அது சார்பு, ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்துல வெட்டும் போது அது சார்பு கிடையாது. சரிங்களா? இப்போ இந்த டயக்ராம் வச்சு நம்ம எடுத்து எழுதலாமா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது X, X dash, Y, Y dash நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போது கொடுத்துருக்க கிடை கிடைமட்ட கோடு பார்த்தீங்கன்னா இதுதான். இதில் வந்து பின்ற ஒரு புள்ளி மட்டும் இருக்கா, இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் இது சந்திக்குது. அப்போது இது வந்து ஒரு சார்பு. சரிங்களா? இப்போ ரெண்டாவது டயக்ராம் பார்த்தீங்கன்னா X, X dash, Y, Y டேஷ்ன்னும் போது இப்போது இது டயக்ராமில் கிடைமட்ட கோடுன்னா இங்கே கீழே கொடுத்துருக்கிறது கிடைமட்ட கோடு. இது இங்கே பின்ற ஒரு புள்ளியில் சந்திக்குது, இன்னொரு பாயிண்ட் கியூன்ற ஒரு பாயிண்ட் சந்திக்குது. இப்போ ரெண்டு பாயிண்ட் இருக்கிறதுனால இது வந்து கிடைமட்ட கோடு கிடையாது. இந்த ஐ மீன் இந்த கிடைமட்ட கோடு வந்து சார்பு கிடையாது. இப்போது தேர்ட் டயக்ராம் பாருங்கள். இப்போ கொடுத்துருக்க கோடில் பார்த்தீங்கன்னா அந்த கிடைமட்ட கோடு வந்து ஒரு புள்ளி சந்திக்குதா பின்னிட்டு. அப்போது இது ஒன்றுக்கொன்று இதில் ஒரே புள்ளியில் வரும்போது இது சார்பு. இது எப்படி எடுத்து எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், கொடுக்கப்பட்ட கிடைமட்ட கோடானது வரைபடம் ஒன்று மற்றும் மூணு. இப்போ ஒன்றாவது வரைபடமும் மூணாவது வரைபடமும் பாருங்கள், அதிகபட்சம் பி என்ற ஒரே ஒரு புள்ளியில் வெட்டுவதால் இவை ஒன்றுக்கொன்று சார்பினை குறிக்கும். ஏன்னா ஒன்றாவது டயக்ராமும் மூணாவது டயக்ராமும் வந்து ஒரு இடத்துல மட்டும்தான் வெட்டுது, அந்த புள்ளி தான் பி. ஒரு இடத்துல வெட்டும் போது இது வந்து சார்பு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், கொடுக்கப்பட்ட கிடைமட்ட கோடானது வரைபடம் ரெண்டு. சரிங்களா? ரெண்டை பி மற்றும் கியூ ஆகிய இரு புள்ளிகளை வெட்டுவதால் இது ஒன்றுக்கொன்று சார்பினை குறிக்காது. ஏன் ரெண்டாவது டயக்ராம் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி நமக்கு இருக்குது, பி பின்னு ஒரு புள்ளி இருக்குது, கியூன்னு ஒரு புள்ளி இருக்குது. ரெண்டு புள்ளியில் மென்று குறிக்கிறதுனால இது வந்து சார்பு கிடையாது. சரிங்களா? அவ்வளோதான் அந்த சம்.